மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை செய்தியாளர்கள் சங்கம் ஸ்ரீ ராமச்சந்திரா கண் மருத்துவமனை மற்றும் கிறிஸ்டல் விஷன் ஆப்டிகல்ஸ் நிறுவனம் இணைந்து நடத்திய செய்தி மற்றும் பத்திரிகையாளர்கள் குடும்பத்தினருக்கான கண் மருத்துவ பரிசோதனை முகாம் மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள மதுரை செய்தியாளர்கள் சங்க அரங்கத்தில் நடைபெற்றது. ஸ்ரீராம்சந்திரா கண் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் சீனிவாசன் அவர்கள் மற்றும் மதுரை செய்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கதிரவன், செயலாளர் ரமேஷ் பாண்டியன், பொருளாளர் சுப்பிரமணியன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் பரிசோதனை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் மதுரை செய்தியாளர் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள லேசர் கண் சிகிச்சை இருபதாயிரம் ரூபாய்க்கு செய்யப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீராம்சந்திரா கண் மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் சீனிவாசன், கிறிஸ்டல் விஷன் கண் கண்ணாடி நிறுவன உரிமையாளர் தஹியா, மண்டலத் தலைவர் வாசுகி சசிகுமார், உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அரசு வழக்கறிஞர் அன்புநிதி, மீனாட்சியம்மன் கோவில் அறங்காவல் குழு உறுப்பினர் மீனா அன்புநிதி, ஹைடெக் அராய் நிறுவன இயக்குனர் மதிவாணன், புடூர் காவல் நிலைய ஆய்வாளர் மாடசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கண் சிகிச்சை முகாமினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.